வள்ளி நில்லு, வள்ளி அட கொஞ்சம் நில்லு, வள்ளி வள்ளி நில்லு, வள்ளி நில்லு. இவ்வளவு ஆபத்துகள் நிறைஞ்சிருக்கிற இந்த காட்டுக்குள்ள நீ பாட்டுக்கு நினைச்ச வழியெல்லாம் போயிட்டு இருக்கிறிய.
சரிதான் போயா. இனிமே நீ சொல்ற வழியில நான் வந்தேன்னா நேரா ஏமலத்துக்கு தான் போவேன். என்னமோ மாரியாத்தான் தயவுல தப்பிச்சுக்கணும் வந்தேன்.
உண்மைதான் வள்ளி, அந்த மாரியாத்தா தான் இன்னைக்கு வள்ளியா வந்தா. அகிலத்தையே நடுங்க வைக்கிற அவருடைய வீராவேசத்தை இன்னைக்கு உன் உருவத்துலதான் நான் பார்த்தேன் வள்ளி. ஆஹா, கருமேகங்களுக்கு நடுவுல மின்னல் பளிச்சிடுற மாதிரி அந்த காட்டு பசங்களுக்கு மத்தியில நீ கம்பு வீசின அழகு இருக்கே, நான் என்னையே மறந்துட்டேன் வள்ளி. வள்ளி, அவ்வளவு தைரியம் உனக்கு எங்கிருந்து வந்துச்சு?
அட என்னமோ உன்னை காப்பாத்தணும்னு தோணுச்சு, தைரியம் தானா வந்துருச்சு. போவியா?
என்ன காப்பாத்துறன்னு உனக்கு ஏன் தோணுச்சு வள்ளி?
இது பாரு செல்லி, அதோ இதே மாங்காய் மரம், அங்க மாங்காய் தொங்கிக்கினே இருக்குது. நாலு பறிச்சுக்கணும் வாப்பா, ரொம்ப நல்லா இருக்குது. யோ நடையா அப்படி.
எங்க வள்ளி
ஐயோ வாயா வாயா. என்ன காட்ட நீ?
என்னை காப்பாத்தணும்னு உனக்கு ஏன் தோணுச்சுன்னு கேட்டேன். சொல்லு வள்ளி.
ஆசையா இருந்துச்சு. ஏன் ஐயா உனக்கு மட்டும் ஆசை இல்லையா? அடக்கு சும்மா சொல்லியா? ஏன்யா ரயில் வண்டிக்காரரு என்னை தான் நீ இறக்கி விட்டாரு, நீ டிக்கெட் வச்சுக்கின்னு இருந்தேல்ல, ஏன் என் பின்னாலேயே இறங்கிட்டு வந்த சொல்லு? அதனால தானே.
வள்ளி, ஆஹா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சரித்திரத்தின் வீரத்தலைவி ஜான்சி ராணியை பார்த்தேன். இப்போ காளிதாசனின் காவிய தலைவி சகுந்தலையை பார்த்தேன்.
இங்க என்ன யா சான்ஸ் ராணியும் சகுந்தலாவும் எனக்கு புரியுற மாதிரி பேசுவியா?
இனி பேச்சு கிடமில்லை வள்ளி.
பார்த்தாலும் பார்த்தேன் நான் உன்னை போல பார்க்கலே, கேட்டாலும் கேட்டேன் உன் பேச்சை போல கேட்கலே. பார்த்தாலும் பார்த்தேன் நான் உன்னை போல பார்க்கலே, கேட்டாலும் கேட்டேன் உன் பேச்சை போல கேட்கலே.
பார்த்தாலும் பார்த்தேன் நான் உன்னை போல பார்க்கலே, கேட்டாலும் கேட்டேன் உன் பேச்ச போல கேட்கலே. பார்த்தாலும் பார்த்தேன் நான் உன்னை போல பார்க்கலே, கேட்டாலும் கேட்டேன் உன் பேச்ச போல கேட்கலே.
பூத்திருக்கும் மலர் முகமோ பொன்னை போல மின்னுது, உன் போக்கை மட்டும் பார்க்கையிலே எதையதையோ எண்ணுது. பூத்திருக்கும் மலர் முகமோ பொன்னை போல மின்னுது, உன் போக்கை மட்டும் பார்க்கையிலே எதையதையோ எண்ணுது.
படபடத்து விடவெடத்து சடசடத்து போகுது, படபடத்து விடவெடத்து சடசடத்து போகுது. பக்கத்திலே நீ இருந்தா என்னமோ ஆவுது, பக்கத்திலே நீ இருந்தா என்னமோ ஆவுது.
பார்த்தாலும் பார்த்தேன் நான் உன்னை போல பார்க்கலே, கேட்டாலும் கேட்டேன் உன் பேச்சை போல கேட்கலே.
பார்த்தாலும் பார்த்தேன் நான் உன்னை போல பார்க்கலே, கேட்டாலும் கேட்டேன் உன் பேச்ச போல கேட்கலே.
காணுகின்ற பொருளில் எல்லாம் உன்னுருவம் தெரியுது, காதல் என்றால் என்னவென்று எனக்கு இன்று புரியுது. காணுகின்ற பொருளில் எல்லாம் உன்னுருவம் தெரியுது, காதல் என்றால் என்னவென்று எனக்கு இன்று புரியுது.
ஏதோ ஒண்ணு என்னையும் உன்னையும் இப்படி பிடிச்சி ஆட்டுது, அட ஏதோ ஒண்ணு என்னையும் உன்னையும் இப்படி பிடிச்சி ஆட்டுது. இருந்த இருப்ப நடந்த நடப்பை மறக்க வச்சு வாட்டுது, இருந்த இருப்ப நடந்த நடப்பை மறக்க வச்சு வாட்டுது. பார்த்தாலும் பார்த்தேன் நான் உன்னை போல பார்க்கலே, கேட்டாலும் கேட்டேன் உன் பேச்ச போல கேட்கலே. பார்த்தாலும் பார்த்தேன் நான் உன்னை போல பார்க்கலே, கேட்டாலும் கேட்டேன் உன் பேச்ச போல கேட்கலே.
ஏனி சின்னி மாங்க புளிக்குதா இனிக்குதா? புளிக்குதா. ஐ பாவி, புளிக்குதுன்னு சொல்லி திருவிட்டே இருந்தே.
சர்க்கார் என்ன சர்க்கார் அப்பா, நீ யாரோ சர்க்கார் ஆள் தான் உள்ள பூந்துட்டியாக்கும் கருப்பு பணம் பிடிக்கிறதுக்குன்னு பயந்து போட்டேன். என்ன சர்க்கார் இப்படி வீட்டுக்குள்ள பூந்து கருப்பு பணம் எடுக்கிறான்? இது ஆண்டவன் கேட்க மாட்டேன்றான், எதிர்கட்சிக்காரன் பார்லிமெண்ட்ல ஒருத்தனாவது அதை எடுத்து கேட்க மாட்டேன்றான். நாங்க யாரை நம்பி ஓட்டு போடுறது இனிமே? பப்பு
எதிர்கட்சினா நீங்க எதை சொல்றீங்க?
இதே போடா மிட்டாள், என்ன வந்து கேட்கிற எதிர்கட்சின்னா என்னன்னு எனக்கு தெரியாதா? சர்க்கார் எவ்வளோ நல்லது செஞ்சாலும் அதை ஏத்துக்கிட்டு இருக்கிறவனுக்கு பேரு எதிர்கட்சின்னு பேர்.
சார்? நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப சர்க்கார் சொல்றத எதிர்கட்சிக்காரங்க ஏன் எதுக்கலங்கிறீங்களா?
நீ எல்லாத்தையும் எதுக்குறான், ஏன் இந்த கருப்பு பணத்துல எதுக்காம உக்காந்துகிட்டு இருக்கான்?
அதாவது சர்க்கார் சொல்றத எதிர்கட்சிக்காரங்களும் ஒத்துக்கிறாங்கன்னு அர்த்தம்.
சர்க்கார் செய்யறத ஒத்துக்கிறதுக்கு பேரு எதிர்கட்சியா? என்ன பேச்சு பேசுறேடா பபூன். அப்போ நீ என்ன என்ன நினைக்கிற? உழைச்சி எங்களை சாப்பிட சொல்றியா? உழைச்சி சாப்பிட்டு எவனாவது உருப்பிட்டு இருக்கானா? அவன் ஏதாவது பணம் சேர்க்க முடியுமா? எங்களுக்கு பகவான் மண்டையில பெரிய மேளை கொடுத்திருக்கிறான். அதை வச்சுக்கிட்டு நாங்க என்னென்னமோ தெரிகீஸ் பண்ணி சம்பாரிச்சு நிறைய எக்கச்சக்கமா வச்சிருக்கிறோம். அதை போய் கருப்பு பணம்னு பூந்து உள்ள வந்து பிடிக்கிறான்னு நியாயமா? அப்ப பணக்காரன் எதிர்காலம் என்ன ஆவான்? அவன் கதி என்ன?
சார், இந்த நாட்டுல உங்களையும் சேர்த்து மொத்தம் எத்தனை பணக்காரங்க இருப்பாங்க?
என்ன ஒரு நாற்பது நாற்பத்தி அஞ்சு பேரு இருப்பாங்க.
இந்த நாட்டினுடைய ஜனத்தொகை என்ன?
அது வத வதன்னு இருக்கு. நிமிஷத்துக்கு இருபது குழந்தைங்களை பெக்குறாங்களா? படிச்சிருக்கிறேன்.
நான் கணக்கு சொல்றேன், நாற்பத்தஞ்சு கோடி மக்கள். அத்தனை பேருக்கும் உடனடியா உணவு, வீடு, உடை கொடுத்தாகணுங்கிறத அரசாங்கத்துடைய நோக்கமே தவிர,
அதுக்கு எங்களை என்னடா செய்ய சொல்றே?
அத்தனை பேருடைய பசிக்கும் பட்டினிக்கும் காரணமா இருக்கிற இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு பணக்காரங்களை காப்பாத்துறதுக்கு அல்ல சார். வீடு ஒரு இடத்துல இருக்கலாம், நிலம் ஒரு இடத்துல இருக்கலாம், ஆனா பணம் ஒரே இடத்துல இருக்கக்கூடாது. பல இடத்துல பரவணும். ஏழை மக்களுடைய வாழ்வை வந்து பரிமளிக்க செய்யணும், தொழிற்சாலைகள் உண்டாகணும். இதுதான் சார் அரசாங்கத்துடைய நோக்கமே.
முடிவாய் போச்சா?
இத பாருங்க, அரிசி கிடைக்கிறாங்கிறதுக்கு ஜனங்களே உள்ள புகுந்து எடுத்துட்டு போனாங்கல்ல, அதே தப்பு இந்த பண விஷயத்துல ஏற்பற்ற கூடாதுங்கிறதுனால தான் அரசாங்கமே உங்களுக்கு பாதுகாப்பா இந்த ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்குது.
என்னமோ பாதுகாப்புன்னு நீ சொல்ற. இது ரிஷிகள் பிறந்த நாடு, முனிவர்கள் பிறந்த நாடு. கருப்பு பணத்தை யாரும் தொடக்கூடாது, அதான் நான் சொல்லுவேன்.
ஏன் உங்க குரல் குறையுது? நம்ம கிட்ட ஏதாவது கருப்பு பணம் இருக்கா?
யாரா சைத்தான் எங்க கிட்ட இருக்கான்னு மெதுவா கேட்கிறேன். எங்க நாங்கள் ராஜாக்கள் பரம்பரை, எக்கச்சக்கமா சேர்த்து வச்சிருக்கானுங்க. அப்பேன் பாட்டேன் பூட்டனை போய் கேளுங்கடா, எங்களை ஏன்டா கேட்கறீங்க? பெரிய தொல்லையா இருக்கு உங்களோட.
சரி, நான் இப்ப கேட்கல.
பணக்காரன் இனிமே தூங்க முடியாது போல் இருக்கு.
பற்பொடி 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 கல்லால் பற்பொடி, பல்வலி பல்லரணை பற்கூச்சம் ஆற்றம் இவளை போகி பற்களையும் தேகத்தையும் சுகமாகவும் சுத்தமாக வைத்திருக்கும் கல்லால் பற்பொடி. பாக்கெட் ஒன்றேனா சார்?
இல்லப்பா, ஒரு ஆறு பாக்கெட் கொடு.
கல்லா இந்தாங்க சார், வாங்க சார். பாக்கெட் ஒன்றேனா சார்? சரி, thank you sir.
பற்படி பற்படி கல்லால் பற்படி, பல்வலி பல்கூச்சம் பல்லரணை வாய்நாற்றம் இவைகளை போக்கி பற்களையும் தேகத்தையும் சுத்தமாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்கும் பற்படி கல்லால் பற்படி. பாக்கெட் ஓடுறேனா சார்?
வணக்கம். என்ன உங்களுக்கு நினைவு இருக்கா?
மறக்க முடியுமா? நீங்க உலகம் புகழும் சர்க்கஸ் ராணியாச்சே.
எப்படியோ ஞாபகம் வச்சுட்டு இருக்கீங்களே. நீங்க அன்னைக்கு சொல்லாம கூட போயிட்டீங்களே.
என்ன காரணம்?
உங்ககிட்ட என் மனம் விட்டு ரெண்டு ஒரு விஷயம் பேசணும்னு நினைக்கிறேன்.
இந்தம்மா வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நாள் இல்ல. இந்த நேரத்துல நான் இடம் சுத்தினா ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் காசை கண்ணால பாப்பேன், நான் வர்றேன்.
கொஞ்சம் நில்லுங்களேன்.
என் பொழப்ப கெடுக்கிறதுல உனக்கு என்னம்மா லாபம்?
அடாடாடாடாடா, பெரிய குடும்பத்தை வச்சு சமாளிக்கிறவர் போல இப்படி பறக்குறீங்களே. இப்ப என்ன உங்களுக்குன்னு இருக்கிறது ஒரு குருட்டு தம்பி தானே, அவனையும் தான் பள்ளிக்கூடத்துல சேர்த்திருக்கீங்க.
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
நல்லா இருக்கு. உங்க தம்பிக்கு மாசம் பதினஞ்சு ரூபாய் அனுப்ப முடியலன்னு தானே நீங்க தற்கொலை செய்துக்க போனீங்க. இந்த விஷயமெல்லாம் நீங்க போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு எழுதியிருந்த லெட்டரை நான் படிச்சேங்கிறத நீங்க மறந்துட்டீங்களா? போகட்டும், உங்க தம்பிய ஆனா அத மாதிரி பள்ளிக்கூடத்துல சேர்த்திருக்கீங்களே, ஏன் அவனை எங்கிட்ட கொண்டாந்து விடுங்களேன், நான் வளர்த்துக்கிறேனே.
வேண்டாமா, அவன் பண்பும் பாசமும் உள்ள இடத்துல வளர்ந்துகிட்டு இருக்கிறான், அங்கேயே இருக்கட்டும்.
அப்போ என் உள்ளத்துல அந்த பண்பும் பாசமும் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என்ன ரொம்ப மன்னிக்கணும், நான் எதையும் வெளிப்படையா பேசுறேன். பணமும் படோடோபமும் நிறைஞ்ச இடத்துல பண்புக்கோ பாசத்துக்கோ இடம் இல்லைங்கிறது என் ஆணித்தரமான அபிப்பிராயம்.
நீங்க போயிட்டு வரலாம்.
நன்றி. பற்படி கல்லார் பற்படி. பதினெட்டு பத்தொன்பது இருபது
எவ்வளோ இருக்குது? எவ்வளோ?
பதினாறு ரூபாய் சொல்றீங்க இருக்குது வள்ளி.
ஆ, இத்தையும் சேர்த்துக்கோ.
என்னது?
நான் சம்பாதிச்சது ஒத்த ரூபா, சேர்த்தா பதினெட்டு ரூபா.
பதினாறு ஒண்ணு என்ன பதினெட்டா?
எவ்வளோ? பதினேழுக்கா. சரி சரி.
இவளுக்கு தெரிஞ்சு விட உனக்கு தெரியல. சரி சரி கிளம்பு.
எங்க
உடனே கடைக்கு போய் உனக்கு செல்லிக்கும் துணி எடுத்தாகணும். இப்படி கந்தலும் கழிச்சலமா போட்டுட்டு இருக்கிறிய, கடைக்கு போய் புது துணி எடுத்துட்டு வரலாம்ட்டு தான்.
என்னது புது துணியா? இந்த பாறையா, இதுதான் பிசினஸ், வியாபார தந்திரம். நல்ல துணிய கட்டிக்கின்னு போனா ஒரு பையன் சொல்லி காசு கொடுக்க மாட்டாயா?
இத பார் வள்ளி, இனிமே நீங்க ரெண்டு பேரும் நடு ரோட்டை நின்னுகிட்டு ஆடி பாடுறத அடியோடு விட்டுணும். ஆமா,
ரூபாவுக்கு என்ன பண்றது?
ஏன் நான் போய் சம்பாரிச்சு கொண்டாந்து போடுறேன்.
யோ தம்பி தம்பின்னு உசுர விட்டுக்கிட்டே இருக்கியே, அவனுக்கு என்ன பணம் கொடுக்கணும் முதல்ல சொல்லு.
மாசம் பதினஞ்சு ரூபாய் கொடுக்கும்.
அந்த ரூபாய் இதுக்குள்ள இருக்குதுல்ல, இத கொண்டு போய் கொடுத்து அவனையும் ஆசை தீர பாத்துக்கணுமா, அப்புறம் பேசிக்குவோம்.
இருக்கு வள்ளி.
ஐயோ, நான் என்ன சொல்லிப்புட்டேன், நீ ஏன் அழுதுக்குன்னு இருக்க?
ஒண்ணுமில்ல வள்ளி, இவ்வளவு கஷ்டத்திலையும் இந்த பணத்தை கொண்டு போய் உன் தம்பிகிட்ட கொடுத்துட்டு வான்னு சொன்ன பாரு, உனக்கு எவ்வளவு பெரிய மனசு.
யோ யோ, அது என்னான்னு எனக்கு தெரியும்யா. இதோ என் கூட பிறந்து என் காலையே சுத்தின்னு இருக்குதே. பாசத்திலையும் பாசம் பிறந்த பாசம் பொல்லாதையா.
உண்மைதான் வள்ளி,
அடாடாடாடா, என்ன இந்த மனுஷன் எத்த சொன்னாலும் புச்சுக்கு புச்சுக்குன்னு அழுதுக்குனே இருக்குது. யோ, இத பாருயா, என் தங்கச்சி வயசுக்கு வந்த பிறகு உன் தம்பிக்கும் அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், கவலைப்படாத.
என் தம்பி குருடனாச்சு வள்ளி.
இருந்தா என்ன, அவளுக்கு கண்ணு இருக்குல்ல, அத்தை வச்சு சமாளிச்சுக்குவா. நீ தைரியமா இரு.
வள்ளி, உன் நிழலை மிதிக்கிறவங்களுக்கு கூட தைரியம் தானா வந்து.
சரி சரி, சீக்கிரம் போயிட்டு வாயா அவன் தம்பியை பார்த்து.
நான் போயிட்டு வரேன், நீ ஜாக்கிரதையா இரு.
ம்
ராத்திரி கதவை திறந்து போட்டு படுத்துக்காது.
யா, நீ இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராதுயா. நீ போய் சீக்கிரம் வாயா.
ரேவதி,
இதோ வந்துட்டேன் அத்தா. அத்தா, வேஷ்டி கொண்டு வந்திருக்கேன்.
என்ன ரேவதி, இன்னைக்கு என்ன டிஃபன்?
இட்லி.
ஓ
ஏன் வேற ஏதாவது வேணுமா? அஞ்சு நிமிஷத்துல செய்து கொண்டாரு.
நோ நோ நோ, இதுவே போதும். உட்காரு,
ஐயோ,
உட்கார மாட்டேன். என்ன தேய்ச்சி குளிச்சியா? ஐயோ, தலை ஒரே ஈரமா இருக்குதே, சரியா தோட்டிக்கல? ம், சாம்பிராணி போட்டு கூடாது.
அம்மா, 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 டைலர் வந்திருக்கம்மா. நான் கம்பெனி டைலருமா.
நீ வெளியில
இது
தயவு செய்து வெளியில போ.
I think something wrong. Come on.
ரேவதி, ரேவதி, ஏன் இப்படி இருக்கிற?
எப்படி இருக்கேன்?
வெறி பிடிச்ச மாதிரி படத்தை போட்டு உடைச்சிருக்கிற, தலைவிரி கோலமா இருக்கிற, என்ன நடந்தது? ஏன் இப்படி இருக்கிற?
லோடா லோடா லோடன்னு பேசாத, உடும்புக்கு என்னன்னு கேள்.
ரேவதி, உடம்புக்கு என்ன?
ஒண்ணுமில்லை.
கொஞ்சம் இப்படி வரியா?
ஏன்?
உன்கிட்ட கொஞ்சம் முக்கியமான விஷயம் பேசணும்.
அம்மணி, உன் அன்பு அட்வான்ஸ் அதாவானில முடி போட்டு வச்சிருக்கேன், வச்சுக்கோ வச்சுக்கோ.
அன்பு காணிக்கையம், அன்புக்கு அர்த்தம் தெரியாத கூட்டம்.